நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இருபது ரூபாய்க்கு இரண்டு லட்சம் காப்பீடு என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு. மத்திய அரசு நிறைய காப்பீட்டு திட்டங்களை கொண்டு வந்துள்ளன. இதனால் மக்கள் பயனடைந்து வருகின்றன. அந்த வகையில் பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா என்பது குறைந்த பிரீமியத்துடன் கொண்டு வரப்பட்ட திட்டங்களில் ஒன்றாகும். இந்த திட்டத்தில் ஆண்டுக்கு ரூபாய் இருபது டெபாசிட் செய்தால் ரூபாய் இரண்டு லட்சம் வரை காப்பீட்டு பலன்களை பெறலாம். பதினெட்டு வயது முதல் எழுபது வயது வரை உள்ள அனைவரும் இதில் சேரலாம். சந்தாதாரர் பாதியில் இறந்துவிட்டால், அதாவது சாலை விபத்தில் இறந்துவிட்டால் குடும்பங்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் நிதியுதவி வழங்கப்படும்.
ஹலோ சார், வணக்கம் சார். திருப்பதிலேருந்து பேசுகிறேன் சார். சார், சந்தை பண்ணுறீங்களா சார்?
அதாவது பதினெட்டு மற்றும் எழுபது வயதிற்கு இடையிலான எந்த ஒரு இந்திய குடிமகனும் பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனாவில் பதிவு செய்யலாம். நீங்கள் தனிநபராக இருந்தாலும் அல்லது குடும்பத்தை ஆதரிக்கக்கூடியவராக இருந்தாலும், தினசரி ஊதியம் பெறுவராக இருந்தாலும் அல்லது கார்ப்பரேட் அலுவலகத்தில் பணிபுரிவராக இருந்தாலும் பிரதான் மந்திரி சுரக்ஷா யோஜனா பீமா திட்டத்தில் அனைவரையும் வரவேற்கிறது.
சார், அது விருதுநகர்.
இந்த காப்பீட்டை வாங்குவதனால் கிடைக்கும் நன்மைகள் முற்றிலும் சிறந்தவை. இருப்பினும் இந்த திட்டத்தின் கீழ் முழு நன்மைகளை பெறுவதற்கு ஒருவர் அறிந்திருக்க வேண்டிய சில நிபந்தனைகளும் உள்ளது. நீங்கள் எழுபது வயதை அடைந்த பிறகு பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனாவின் கீழ் காப்பீடு நிறுத்தப்படும். அதாவது உங்களுக்கு எழுபது வயதை தாண்டியதும் இந்த திட்டமானது நிறுத்தப்படும். உங்கள் வங்கி கணக்கை மூடினால் அல்லது உங்கள் பாலிசியை நடைமுறையில் வைத்திருக்க போதுமான வங்கி இருப்பு இல்லை என்றாலும் இந்த காப்பீட்டு திட்டமானது நிறுத்தப்படும். நீங்கள் ப்ரீ பிரீமியத்தை செலுத்தும் கணக்குகளின் எண்ணிக்கையின் மூலம் பாலிசி காப்பீடு தீர்மானிக்கப்படுவதில்லை. ஒவ்வொரு தனிநபரும் ஒரு பாலிசிக்கு மட்டுமே தகுதியுடையவர். அதாவது ஒருவர் ஒரு பாலிசியை தான் நம்மளால் ஓபன் பண்ண முடியும். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.